Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூகுள் நிறுவனத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது லிமிடெட் வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடச்சிடாது. அப்படியே கிடைச்சாலும் உங்களுக்கு இந்த இடத்துல சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்கும். வீட்டில் இருந்துக்கிட்டு லாக்டவுன் டைமுங்கிறதுனால work from home opportunity வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதாவது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கூகுள் நிறுவனம். இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, ஏஜ் லிமிட் என்ன, சேலரி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு Telegram channel வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ள போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற கம்பெனி நேம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா Google. We are hiring for கூகுள்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இப்போது லாக்டவுன் டைமுங்கிறதுனால work from home தான் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன், அதாவது என்ன போஸ்டிங்க்கு வந்து வேகன்சி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வாய்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் வாய்ஸுங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் சேட்டு, டெக்ஸ்ட் சேட்டு, கஸ்டமருக்கு வந்து மெயில் சேட் பண்ணணும், அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. மினிமமாக ஒரு 1 இயர் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் அண்டு எனி கிராஜுவேட் படிச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. 2012லேருந்து 2019 பாஸ்டு அவுட்டு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே படிச்சிருக்கவங்களும் சரி, அதுக்கு பின்னாடி படிச்சிருக்கவங்களும் அவைலபிளாக கிடையாது. ஒன்லி ஃபார் 2012 to 2019 மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 1.40 CTCன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு சேலரி தான், நல்ல ஒரு பொசிஷன் தான். ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து ஷிஃப்ட் வைஸ் தான் நடக்கும். இது வந்து மோஸ்ட்லி அந்த கால் சென்டர் டெலிகாலர்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் வாய்ஸ் ப்ராசஸ் தான் இது. காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 3 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதை தவிர 3 மணிலேருந்து நைட்டு, அதாவது அன்டைம் வந்து 12 மணி வரைக்கும் இருக்குது, AM வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஷிஃப்ட்டில் உங்களுக்கு என்ன ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெப்சைட்டும் அவங்க வந்து கொடுக்கல, மெயில் ஐடி மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டில் நீங்கள் ப்ரீஃபாக இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஹெச்ஆரோடைய மொபைல் நம்பரு. நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது ஏஜ் லிமிட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறது வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெஸ்யூமை மட்டும் அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணால் போதும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர் ஆயிவீங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரிமோட் இன்டர்வியூ, அதாவது ஸ்கைப் இன்டர்வியூ வைப்பாங்க. அது மூலிமா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் பண்ண போகிறீங்க. இதில் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே கிடச்சிட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். அதிகமாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக ஏதாவது டிகிரி படிச்சிருக்கவங்க, ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். கூகுள் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கம்பெனின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். கூகுள் இல்லைன்னா நம்ம கிடையாதுன்னு சொல்ல முடியும், மொபைலே கிடையாது. அப்படி அந்த நிறுவனத்துலேருந்து வேலை கிடைக்குதுன்னா பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
நீங்கள் மட்டும் இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு எந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஜாப் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த கம்பெனி பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அதில் வேகன்சிஸ் வந்தால் நம்ம வந்து அப்டேட் கொடுப்போம். Thank you, God bless you.